ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் வார் ஆஃப் பிஸ்னஸில் போர்க்களம் அறிதல் அப்படின்ற செக்மெண்ட்டுக்கு போகிறோம். இது வரைக்கும் நான் முதல் வாரம் முதல் வீடியோ பேசும்போது இந்த வார் ஆஃப் பிஸ்னஸோட இன்ட்ரடக்ஷன் சொன்னேன். அதுக்கடுத்து வந்து வரலாறு, ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது, பிஸ்னஸ் ஹிஸ்ட்ரி வந்து எப்படி இவ்வளோ நாள் கடந்து வந்திருக்கு, உலக பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஹிஸ்ட்ரியும் சரி இந்தியாவோட நிலைமை என்னன்றதை நான் இது வரைக்கும் பேசிட்டு வந்தேன். இந்த வாரம் நம்ம பேசுறது போர்க்களம் அறிதல் அப்படின்னா இங்கே உள்ள சூழ்நிலைகள் இப்போ எப்படி இருக்குது, உலக அளவில் என்ன இருக்குது, அதோட இம்பேக்ட் இந்தியாவில் என்ன இருக்குது, இதை பற்றி அடுத்த ரெண்டு அல்லது மூணு வாரம் நம்ம பேசலாம். முதல்ல போன வாரம் சொல்லியிருந்தேன், உலகப்போர் முடிஞ்ச பின்னாடி சர்வதேச நிறுவனங்கள் நிறையா நாடுகளில் பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது சிஸ்டமைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னு. உலகப்போர் இரண்டாம் உலகப்போர் முடிஞ்ச பின்னாடி யுஎன்ஓ, யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்ற யுஎன்ஓ ஆரம்பித்தாங்க, ஐக்கிய நாடுகள் சபை. இந்த ஐக்கிய நாடுகள் சபை அரசியல் அதிகாரம் சம்பந்தமாகவும் மக்களுடைய அமைதி இது சம்பந்தமாகவும் நிறைய அவங்களோட நல் வாழ்க்கை அது சம்பந்தமாக போர் இல்லாத ஒரு சூழ்நிலை இதுக்காகலாம் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே டைமில் கேட் அப்படின்னு ஒன்று நிறுவப்பட்டது. அது வந்து என்னென்னா, கேட் அப்படின்னா general agreement of trade and tariffs. Okay, அது எதுக்குன்னா உலக அளவிலான பிஸ்னஸ் இதுக்கு பிஸ்னஸ் உலக வர்த்தகத்துக்கு ஆனால் பாலிசியை வந்து இது பண்ணுறது. அதில் வந்து இந்தியா அப்போ மெம்பராக இருந்தாங்க. அதே டைமில் அதே காலகட்டத்தில் யுஎன்ஓ ஃபார்ம் பண்ணப்பட்ட அதே ஐக்கிய நாடுகள் சபை ஃபார்ம் ஆன அதே காலகட்டத்தில் இன்னொன்று வந்து ஐஎம்எஃப்னு ஃபார்ம் பண்ணாங்க. ஐஎம்எஃப்னா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட். அவங்க பார்த்து ஐஎம்எஃப் பார்த்து அப்ரூவல் பண்ணாதான் உலக வங்கியில் லோன் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. இந்த கேட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இதில் ஐஎம்எஃப் இல்லாமல் அந்த கேட்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, உலக வர்த்தகத்தோடைய ஈக்குவலேஷன் பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட் எல்லாம் இது பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பு கேட் இருந்தது. அந்த கேட் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அந்த கேட்டை மாற்றி டபிள்யூடிஓ வீட்டோ அப்படின்னு சொன்னாங்க. டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வேர்ல்டு அந்த கேட்டுக்கு பதிலாக இது வந்தது, அந்த இடத்துக்கு இது வந்தது. இதை ஃபார்ம் பண்ணதில் டபிள்யூடிஓ ஃபார்ம் பண்ணதில் இந்தியாவோட பங்கெடுப்பும் ஜாஸ்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் ஃபார்ம் பண்ணாங்க. இதில் இன்னைக்கு தேதிக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு நாடுகள், உலகத்தில் நூற்றி அறுபத்தி ரெண்டு நாடுகள் இதில் மெம்பராக இருக்காங்க வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். அதே மாதிரி ஐஎம்எஃப்னு சொன்னாங்க, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட், அதில் நூற்றி எண்பத்தைந்து நாடுகள் மெம்பராக இருக்காங்க.
டபிள்யூடிஓ இன்னைக்கும் ஆல்மோஸ்ட் இப்போ உலகத்தில் உள்ள நிறைய கண்ட்ரிஸை டபிள்யூடிஓ வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக சபை உள்ள சேர்த்துருச்சு. இப்போ கடைசி இந்த நவம்பர் மாதம் கடைசியில் கூட கஜகஸ்தான் கடைசியாக போய் சேர்ந்துருக்காங்க. இன்னும் வடகொரியா ஒரு சில நாடுகள் தான் இருக்கு சேராம. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த மேப்ல பார்த்தா தெரியும் டபிள்யூடிஓல எவ்வளோ நாடுகள் இருக்கு. ஏன்னா இந்த மேப் நான் எதுக்கு காட்டுறேன் அப்படின்னா, சில பேர் கேட்கலாம், நான் பண்றது சாதாரண சின்ன பிஸ்னஸ், டபிள்யூடிஓ வரலாறு என்னென்னவோ சொல்றீங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஒரு ஒரு பெரிய அண்டால தண்ணி, அந்த தண்ணியில ஒரு தவளை அழகா குதிச்சு விளையாண்டுட்டே இருக்கு. திடீர்னு அந்த அண்டாவை அந்த தவளைக்கே தெரியாம தூக்கி ஒரு அடுப்பு மேல வச்சு கீழே நெருப்பை மூட்டி வச்சுட்டா, நான் தவளை மேலே தானே மிதந்துட்டு இருக்கேன், நான் மேலே தானே நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல முடியாது. அதோட ஹீட்டு மேலே வர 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 அந்த தவளையோட வாழ்க்கையும் உயிரும் பாதிக்கப்படும். அதே மாதிரி சிறு தொழில் வந்து பெருந்தொழில்கள் மனசாட்சியே இல்லாமல் உள்ள வந்து ரொம்ப இது பண்ணால் நிச்சயமா பாதிப்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் டபிள்யூடிஓ ஃபார்ம் பண்ணும்போது அதுலேயும் சரி ஐஎம்எஃப்ல ஏற்கனவே இருந்த ஒரு சரத்தை எடுத்து தான் அதில் போட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை ரிசோர்ஸையும் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி மக்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கறதுக்காகவும் அவங்க வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுக்கறதுக்காகவும் இந்த டபிள்யூடிஓ வருது, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக சபை வருது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதில் என்ன சொன்னாங்க, உலகத்தில் இருக்க அத்தனை ரிசோர்ஸையும் எடுத்து உலக மக்களின் நலனுக்காக பயன்படுத்துறதுக்காக இது வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லலைன்னா, அவங்க உலகத்தில் இருக்க எல்லா ரிசோர்ஸையும் எடுத்து அந்தந்த நாடு மட்டுமே பயன்படுத்தும்னு சொல்லலை, இன்னொரு நாட்டில் உள்ள ரிசோர்ஸ் எடுத்து கூட அவங்க பண்ணலாம். இப்போ நான் வார் ஆஃப் பிஸ்னஸ்னு முதல் முதல்ல ஏன் சொன்னேன் அப்படின்னா, இப்போ இந்த ஐக்கிய நாடுகள் சபை வந்த பின்னாடி இப்போ போர்ன்றது அந்த அளவுக்கு யாரும் பண்றது கிடையாது. ஆனால் ஒரு போர் நடந்தால் என்னெல்லாம் நடக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு நாட்டோட நிலப்பகுதி இன்னொரு நாடு எடுத்துக்கும், அந்த நாட்டில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும், அந்த நாட்டோட ரிசோர்ஸ் தங்கமோ வெள்ளியோ இல்லை அங்கே உள்ள நிலக்கரியோ எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னைக்கு போர் வந்து உலக அளவில் அப்ரூவ்டே கிடையாது இல்லையா, யாரும் அதை என்கரேஜ் பண்றதே கிடையாது. ஆனால் டபிள்யூடிஓ சொல்ற யுஎன்ஓ என்ன பண்ணுது, ஐக்கிய நாடுகள் சபை போர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. டபிள்யூடிஓ என்ன சொல்லுது, உலகத்துல யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லுது. அப்ப என்ன நடக்கும் இந்த வாரம் இந்த பிசினஸ்ல எப்படின்னா, இங்கேயும் அப்படிதான், வேற நாடுகள் வந்து இந்த நாட்டுல என்ன இருக்குன்னு தெரியாம கண்ணாபின்னான்னு பிசினஸ் பண்ணா என்ன ஆகும்னா, இங்க உள்ள வளங்களும் போகத்தான் செய்யும். இப்போ இந்த ஊர்ல ஒரு காடு இருக்கு, அந்த காட்டுல ஒரு இந்திய புலி இருக்கு, அந்த புலி சாப்பிட்றதுக்கு நூறு மான் இருக்கு, அந்த மான் சாப்பிட்றதுக்கு ஆயிரம் ஏக்கர்ல புல் இருக்கு, அந்த புல் வளர்றதுக்கு இங்க கொஞ்சம் மழை இருக்குன்னு ஒரு இயற்கை சமநிலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனாலதான் புலிகளை கணக்கெடுப்பாங்க, அப்பதான் அந்த காடு வளமா இருக்கா இல்லையான்னு தெரியும்.
இது நம்ம ஊர் புலி, நம்ம ஊர் மானு, நம்ம ஊர் புல்லுன்னா அது ஒரு சமநிலை இருக்கும். மானும் புல்லும் நம்ம ஊர் இது, பட் வெளியூர் வெளிநாட்டில் உள்ள ஒரு பெரிய புலி அது யானை சைஸில் இருக்கும்னா அது இந்த மானெல்லாம் ஒரே நாளில் சாப்பிட்றலாம், இந்த புல்லெல்லாம் ஒரே நாளில் அந்த மான்கள் சாப்பிடாம புல்லே காஞ்சி போகிற அளவுக்கு கூட நிலைமைகள் வந்துடலாம். ஸோ இதை வந்து எப்படி தடுக்கிறது? இப்போ நான் மொதல் வாரம் பேசணும்னு ரொம்ப பேர் என்னன்னு சொன்னாங்க, சார் நீங்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப கரெக்டு, இந்த அந்நிய நாடுகள்லாம் வெளியே போயிடணும் அப்படி இப்படின்னு, உலக எம்என்சி எல்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் உண்மை என்னன்னா, நான் இந்த வார பிஸ்னஸ் நடத்துறதோட நோக்கம், இந்த நிகழ்ச்சியை நடத்துறதோட நோக்கம் வந்து இவங்களெல்லாம் இதை நடத்தி எல்லாரையும் ஒன்று சேர்த்து இந்த உலக நிறுவனங்கள், அந்நிய நிறுவனங்களை வெளியே அனுப்பணும், அதுக்கு கிடையாது. அவங்களை எதிர்த்து நம்ம எப்படி போராடணும், அதுக்காக தான் இது நடத்துகிறோம். ஸோ இப்போ உள்ள சூழ்நிலை ஐஎம்எஃப், சரி இப்போ இந்த மேப்பில் நம்ம பார்த்தோம், அதுலேருந்து இந்த ஐஎம்எஃப் இந்த டபிள்யூடிஓல வந்து வெளியே வர முடியாதான்னா, இப்போ வந்து எப்படின்னா இதை தாண்டி நிச்சயமாக நம்ம வெளியே வர முடியாது. ஏன்னா உலகத்தில் எல்லா இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், உலகத்தில் இருக்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு பகுதி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் நாடுகளை வந்து அதில் சேர்த்துட்டாங்க. இப்போ நம்ம தனியாக போய் பண்ண முடியாது. ஆனாலும் இன்னும் சில பேர் சொல்கிறாங்க இதை வந்து மாற்றிடலாம், உலக நிறுவனங்கள் வெளியே போயிடும். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்நிய நிறுவனங்கள் இல்லை பெரிய நிறுவனங்களால் எங்களுக்கு இந்தந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னு சில தொழில் கூட்டமைப்புகள் சொன்னால் அரசாங்கம் காது கொடுத்து கேட்கும். இப்போ எல்லாம் அது கேட்க மாட்டேன்றாங்க. அது ஏன் இப்படி கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். Thank you.